கண்டி நகரம் முழுவதும் மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிகிறது. எனவே மக்கள் தொகை அதிகரித்திருக்கிறது. அதே நேரத்தில் கூட்ட நெரிசல் சிக்கி நூற்றி ஐம்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கிற அதே நேரத்தில் பெண்ணொருவர் உயிரிழந்திருப்பதான செய்தியும் இவ்வாறு லங்காதீப பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிற இந்த தகவலினூடாக தரப்பட்டிருக்கிறது. இதனிடம் போலீசார் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இன்றும் நாளையும் வரவே வேண்டாம் என்பதாக அவர்கள் கூறுகிறார்கள். காரணம், ஆறு நாட்களில் எட்டு லட்சம் பேரளவில் இவ்வாறு தலதா மாளிகை வழிபாட்டுக்கு வரி தந்திருக்கிறார்கள் என்பதாக கூறப்படுகிறது. எனவே பக்தர்களின் எண்ணிக்கை நேற்றுடன் மூன்று லட்சத்தை கடந்திருப்பதால் எதிர்வரும் இரு நாட்களுக்கு வழிபாட்டுக்காக கண்டிக்கு வர வேண்டாம் என்ற கோரிக்கை போலீசாரினால் இவ்வாறு விடுக்கப்படுகிறது. மேலும் போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்ட அறிக்கையில் ஸ்ரீ தலதா மாளிகை வழிபாடு கடந்த பதினெட்டாம் தேதி ஆரம்பித்து நாளை இருபத்தைந்தாம் தேதி வரை இடம்பெறுகிறது. தலதா வழிபாடு தினமான நேற்றைய தினம் வரை மூன்று லட்சம் பக்தர்கள் வழிபாடுகளுக்காக கண்டி நகரில் வரிசையில் காத்திருக்கிறார்கள். அதன் காரணமாக இன்றும் நாளையும் இடம்பெற வேண்டிய வழிபாடுகளுக்கு போதுமான எண்ணிக்கையில் பக்தர்கள் தற்போதும் வரிசையில் காத்திருப்பதால் எதிர்வரும் இரு நாட்களுக்கு புதிய பக்தர்கள் வருகை தந்ததால் அவர்களுக்கு வழிபடுவதற்கான வாய்ப்பு கிடைக்காது. அதன் காரணமாக எதிர்வரும் இரு தினங்களுக்கு தலதா வழிபாட்டுக்கு வருகை தருவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு இவ்வாறு கூறப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே மக்கள் ஆர்வத்தோடும் பக்தியோடும் அதனை பார்ப்பதற்காக வருகை தருகிறார்கள். எனவே அவர்களுக்கு தேவையான உதவிகள், நலம்புரி நடவடிக்கைகள் அந்த பகுதியில் இருக்கிற தொண்டு நிறுவனங்களால், தனிப்பட்ட மக்களால் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற ஒரு நிலைமையில் பொதுமக்கள் அதனை தரிசிப்பதில் காணப்படுகிற அசௌகரியம் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. எனவே அனைத்து பேரும் ஆர்வத்தோடு வந்தால் என்ன செய்வது? எனவே இது தொடர்பிலாக மிக முக்கியமாக கவனம் செலுத்தப்பட்ட இந்த தீர்மானத்தினை இவ்வாறு போலீசார் அறிவித்திருக்கிறார்கள் என்பது முக்கியமான செய்தியாக காணலாம்.